ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் 4 நாட்களே எஞ்சியுள்ள நிலையில் அரசியல் களத்திலே பரபரப்புக்கும் விறுவிறுப்புக்கும் பஞ்சம் இல்லாத வகையில் அரசியல் சம்பவங்கள் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. வாக்கு வேட்டைக்கான பரப்புரையை இன்னும் 2 நாட்கள் மாத்திரமே முன்னெடுக்க முடியும் என்பதால் பிரதான வேட்பாளர்கள் இரவு பகல் பாராது தீயாக செயற்பட்டு வருகின்றனர். இன்னும் 72 மணி நேரத்துக்குள் பரப்புரை போர் ஓய்வு பெறும் நிலையில் சமூக வலைதளங்களூடாக பிரச்சாரமும் அசுர வேகத்தில் இடம்பெற்று வருகின்றது. இலங்கையில் 1982ஆம் ஆண்டு முதல் 2019ஆம் ஆண்டு வரை நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல்களின் போது காணப்பட்ட அரசியல் சூழ்நிலையை விட இம்முறை மாறுபட்ட அரசியல் களமே காணப்படுகின்றது. மக்கள் போராட்டம் மூலம் ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்ட ஆட்சியாளர்கள் விரட்டப்பட்ட பின்புலத்தில் நடைபெறும் முதல் தேர்தலும் இதுவாகும். வழமையாக ஜனாதிபதி தேர்தல்களின் போது இருமுனை போட்டியே பெரும்பாலும் நிலவும். ஆனால் இம்முறை பல முனை போட்டி நிலவுவதனால் மூவரே பிரதான வேட்பாளராக பலராலும் கருதப்படுகின்றனர். அது மட்டுமல்லாது அரியநேந்திரன், நுவான் போபகே, சரத் பொன்சேகா, விஜயதாச ராஜபக்ச, திலித் ஜெயவீர போன்ற முக்கிய வேட்பாளர்கள் களத்தில் இருப்பதால் பிரதான வேட்பாளர்களுக்குரிய வாக்குகள் சிதறடிக்கக்கூடிய சூழ்நிலையும் காணப்படுகின்றது. அதே போல வெல்வதற்காக அல்ல சொல்வதற்கு என ஆரம்பத்திலேயே அறிவித்துவிட்டு ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கிய திலகராஜவின் பிரச்சார யுக்தியானது பெருந்தோட்ட மக்களின் ஆவல் நிலைமைகளையும் அவற்றை தீர்க்க வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தி நிற்கின்றது. ஒரு டம்மி வேட்பாளர் அன்றி ஜனாதிபதி வேட்பாளருக்குரிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மும்மொழிகளிலும் மக்கள் பிரச்சனையை வெளிக்கொணர்வது சிறப்பு. ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி வாகை சூடும் பட்சத்தில் அதன் தாக்கம் நாடாளுமன்ற தேர்தலிலும் எதிரொலிக்கும். சில வேளை பொது தேர்தலில் மலையக அரசியல் அரங்கம் தேசிய மக்கள் சக்தியுடன் கூட்டணி அமைத்து களமிறங்கினால் நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் கிடைப்பதற்குரிய சூழ்நிலையும் இல்லாமல் இல்லை. ஜனாதிபதி தேர்தலில் திலகர் சுயாதீனமாக போட்டியிடுகின்றார். அவருக்கு அத்தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியுடன் கூட்டு உள்ளது என கூறவில்லை. பொது தேர்தலில் அவ்வாறு நடக்கலாம் என்ற ஊகத்தையே வெளிப்படுத்தி இருக்கிறேன். அதேவேளை மலையகத்தில் உரிமை புரட்சி அரசியலை முன்னெடுத்த அமரர் சந்திரசேகரனின் மகள் அனுசா சந்திரசேகரன் ஜனாதிபதி தேர்தலில் எந்த ஒரு வேட்பாளருக்கும் ஆதரவு வழங்காமல் நடுநிலை போக்கை கடைபிடித்து வருகிறார். எனினும் நாடாளுமன்ற தேர்தல் ஊடாக அவர் மீண்டும் தீவிர அரசியலில் இறங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. சில வேளை அனுசா கூட தேசிய மக்கள் சக்தியுடன் இணைந்து களமிறங்கும் பட்சத்தில் அதுவும் திருப்பு முனையாக அமையக்கூடும் என கருதப்படுகிறது. கடந்த முறை சுயேட்சையாக களமிறங்கி தனக்கு வாக்கு வாங்கி இருப்பதை அவர் உறுதிப்படுத்தி இருக்கிறார்.
மாற்றம் குறித்த கோஷம் அரசியல் களத்தில் இன்னும் ஓங்கி ஒலிப்பதாலும் பொருளாதார நெருக்கடியின் போது பட்ட துன்பங்களையும் வாக்களிப்பின் முக்கியத்துவத்தை மக்கள் நன்றாகவே உணர்ந்துள்ளனர். இதனால் ஏனைய ஜனாதிபதி தேர்தல்களை விடவும் இம்முறை அதிக வாக்களிப்பு வீதம் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெளிநாடுகளில் தொழில் புரிபவர்கள், ஆழ்கடல் மீன்பிடி தொழிலுக்கு சென்றுள்ளவர்கள், சிறை கைதிகள், தீவிர நிலையில் வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெறும் நோயாளர்கள் உள்ளிட்ட தரப்புகளுக்கு வாக்களிக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. 16, 17ஆம் திகதிகளில் பாடசாலைகளுக்கு விடுமுறை, 20ஆம் திகதியும் விடுமுறை. இவ்வாறு விடுமுறையாலும் தேர்தலாலும் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சிலர் உறவினர்களின் வீடுகளுக்கு செல்கின்றனர். மேலும் சிலர் சுற்றுலா செல்வதற்கு உத்தேசித்துள்ளனர். வாக்கு உங்கள் உரிமை, அதனை பயன்படுத்துங்கள். பிறகு கவலைப்படுவதில் அர்த்தம் இருக்காது. ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது என தெரிய வருகிறது. அவருக்கு ஓய்வு தேவை என மருத்துவர்கள் பரிந்துரைத்திருந்தாலும் தொடர்ந்து பரப்புரைகளில் அவர் பங்கேற்று வருகின்றார். அனுரவுக்கான உணவு உள்ளிட்ட விடயங்களில் கூடுதல் கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. இதற்குரிய ஏற்பாடுகளை எல்லாம் அனுரவின் பாதுகாப்புக்காக உள்ள தோழர்களால் முன்னெடுக்கப்படுகிறது. அனுரகுமார திசாநாயக்க அரியணை ஏறுவதை பார்ப்பதற்காக ஆவலுடன் காத்திருப்பதாக வெளிநாடுகளில் இருக்கும் தோழர்கள் சமூக வலைதளங்களில் ஆவலுடன் பதிவுகளை பதிவிட்டிருக்கிறார்கள். 18ஆம் தேதி கடைசி பிரச்சார கூட்டத்தை பிரம்மாண்டமாகவும் வெற்றிகரமாகவும் நடத்தி முடிப்பதற்கு பிரதான அரசியல் கட்சிகள் தயாராகி வருகின்றன. அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் கூட்டணிகளின் தலைவர்கள் எல்லாம் கடைசி கூட்டத்தில் ஒன்றாக பங்கேற்பதால் உச்சகட்ட பாதுகாப்பு ஏற்பாட்டுக்குரிய வியூகங்களும் வகுக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் சஜித் பிரேமதாச ஆகியோரின் கடைசி தேர்தல் பிரச்சார கூட்டம் மருதானை பகுதியை மையப்படுத்தியதாக அமைந்துள்ளது. அனுரகுமார திசாநாயக்க நுகேகொடையிலும் நாமல் ராஜபக்ச ஹெஸ்பேவ பகுதியிலும் கூட்டத்தை நடத்த உள்ளனர். அதேவேளை ஜனாதிபதி தேர்தல் நிலவரம் தொடர்பில் வெளிநாட்டு உளவு அமைப்புகளும் களத்தில் இறங்கி கழுகு பார்வையை செலுத்தியுள்ளன. அமெரிக்க இந்திய கூட்டணிக்கும் சீனாவுக்கும் இலங்கை தேர்தல் முக்கியத்துவம் மிக்கதாக கருதப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலில் தம்மால் வெற்றி பெற முடியும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் சஜித் பிரேமதாச ஆகியோர் உறுதியாக நம்புகின்றனர். ஜனாதிபதி பக்கம் நிற்கும் மொட்டு கட்சி உறுப்பினர்களுக்கும் சஜித் அணியினருக்கும் அவர்களின் அரசியல் எதிர்காலத்தை தீர்மானிக்க போகும் தேர்தல் இதுவென்பதால் முழு வீச்சுடன் செயற்பட்டு வருகின்றனர். ஜனாதிபதி ரணிலால் 70 லட்சம் வாக்குகளை பெற்றுவிட முடியும் என அவருக்கு சார்பாக பரப்புரை சமரில் களமிறங்கியுள்ள தரப்புகள் தரவுகளுடன் சுட்டிக்காட்டியுள்ளன. அதேபோல் சஜித் கூட்டணி தரப்பும் 50% கடந்து விடலாம் என நம்புகின்றது. வெளிநாட்டு உளவு அமைப்புகளின் அறிக்கைகள் கூட இதனை வெளிப்படுத்தியுள்ளன என சஜித்துக்கு நெருக்கமானவர்கள் கூறி வருகிறார்கள். கருத்து கணிப்புகள், பிரச்சாரங்கள், விளம்பரங்கள் எவ்வாறு அமைந்தாலும் தேர்தல் ஆணைக்குழுவால் அறிவிக்கப்படும் முடிவே அதிகாரப்பூர்வமானது. இந்த ஜனநாயக திருவிழாவில் மக்களே முக்கியமான கதாபாத்திரத்தில் இருக்கிறார்கள் என்பதை நாம் நினைவில் கொண்டு 22ஆம் தேதி வரை பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி சனத். இது போன்ற அரசியல் தகவலை தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியுடன். வணக்கம்.